om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்காக தான் இந்த முருகப்பெருமான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை அப்பாவா நினச்சி நீ இதை முழுசா கேட்டினா உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக பளிச்சிடும். இன்றோட உன்னுடைய எல்லா கவலைகளும் தூசாக பறக்க போகுது. உனக்கான பொற்காலம் பிறக்கப் போகுது என் செல்வமே. மனசுல தெளிவோட தைரியமாக உன் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாலே எல்லா கடனும் கஷ்டங்களும் தீர்ந்து போய் செல்வமான வாழ்க்கையை உன்னால் சந்தோஷமா வாழ முடியும். இத்தனை நாளாக உன் கூடவே இருக்கிற இந்த முருகப்பெருமான் உனக்கான நல்லதை செய்யாமலா விட்டுடுவேன்? உனக்கு எதிராக வருவது எமனாகவே இருந்தாலும் என்னை தாண்டி தான் உன் குடும்பத்தையே தொட முடியுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தைரியமா இரு. இந்த murugan உனக்கும் உன் குடும்பத்துக்கும் துணையா பாதுகாப்பு கவசமா இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறிந்து உன்னை நிம்மதியா வாழ வைப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் இழந்திட வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் இந்த அப்பன் murugan முன்னால அமர்ந்து மனசார எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டு ஓம் சரவணபவன்னு ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிட்டீனா உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கட்டிடுவேன். உன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் உன்னுடைய உணர்வுகளையும் மற்றவங்க வேணும்னா புரிஞ்சுக்காம இருக்கலாம். ஆனா நீ கண்ணீர் வடிக்கிறதையும் கவலைப்படுறதையும் பார்க்குற இந்த முருகப்பெருமான் உனக்கான எல்லாத்தையுமே நல்லபடியாக செஞ்சு தர்றேன். உன்னை புரியாத மனிதர்களும் சீக்கிரமே உன்னை புரிந்து கொள்ளும்படி அற்புதங்களை நான் செய்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா அதே நேரத்தில் தைரியமாக இரு. எல்லாமே நிச்சயம் நல்லதாகவே நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போ நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்குதுன்னாலும் சரி, நடக்காம தள்ளி தள்ளி தாமதம் ஆகுதுனாலும் சரி, அது எல்லாத்தையுமே நான் ஒரு காரணத்தோடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்வில் நீ சில பேரை சந்திப்பதற்கும் சில பேரை விட்டு விலகிறதுக்கும் கூட ஒரு காரணம் இருக்கு. காரணத்தை அறிய முயற்சிக்காம என் அப்பன் murugan எனக்கு நல்லதுதான் செய்வார்னு நடப்பதை நம்பிக்கையோடு ஏத்துக்கிட்டு நன்மையான வாழ்க்கையை வாழ பழகு. ஏமாற்றங்களும் தோல்விகளும் இல்லாத மனுஷன்னு இங்க யாருமே கிடையாது. நீ துவண்டு போகாம உற்சாகத்தோட வாழ்ந்தீல இந்த விரிஞ்சு பறந்துகிட்டு இருக்க உலகத்துல உன் உற்சாகத்துக்கும் புத்துணர்ச்சிக்கும் ஏற்றாற் போல அளவில்லாத வாய்ப்புகளை அள்ளித் தருவேன். நம்பிக்கையோட நீ முயற்சி செய்யும் போது எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக உன் மனசுக்கு ஏற்றாற் போல சிறப்பாகவே நடக்கும் என் செல்வமே.
நீ ஆசைப்பட்டு நினைச்ச சில விஷயங்கள் இப்போது கைகூடாம போயிருந்தாலும் கூடிய சீக்கிரமே நீ நினைச்சதை நினைச்சது போல நான் நடத்தி முடிச்சிடுறேன். உன்னுடைய மனசுலையும் சரி, உன்னுடைய எண்ணங்கள்லையும் சரி, உன்னுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் சரி, எப்பவுமே ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கு. உன் கர்ம வினையின் காரணமாக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வர நானே தயாராக ஆன பிறகு இனி எதுக்காக நீ கவலைப்படணும்? உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்ற இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். உன்னுடைய இறைபக்தியும் நேர்மையும் சேர்ந்துதான் உன்னை வெற்றிகரமா வாழ வைக்க போகுது. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ ஆசைப்பட்ட அனைத்தையுமே உனக்காக உன் வாழ்க்கையில நடத்தி தர்றதுக்காக இந்த murugan நான் இருக்கேன். நிச்சயமாக நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்க தான் போகுது. ஆனா அதுக்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீ யாருக்கிட்டையும் சொல்லாத. அதாவது புதுசா ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், அல்லது ஒரு புதுசா வீடே வாங்கணும், வண்டி வாகனம், அல்லது வீட்டுக்கே தேவையான ஏதாவது ஒரு பொருள் வாங்க போறீனாலும் வாங்குறதுக்கு முன்பாக அதை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதே போல உன் வீட்டில் எவ்வளோ வருமானம் வருது, எது எதுக்கு எப்படி என்ன செலவு செய்றீங்கன்றதையும் நீ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதே போல புதுசா மாசமா இருக்கவங்களும் சரி, அல்லது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் அந்யோன்யமாக ஒத்துமையோட சந்தோஷமா வாழக்கூடிய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இது எதை பத்தியுமே நீ யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளவே கூடாது என் செல்வமே. எல்லாம் தானா தெரியும் போது தெரியட்டும்னு விட்டுடுமே தவிர உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, அதுல நடக்கிற நல்லது கெட்டதுகளை எல்லாம் நீ யாருக்கிட்டையும் சொல்லி என்ன ஆக போகுது? தேவையில்லாத விஷயங்களை யாரிடமும் சொல்லாம இருந்தாலே உன் வீட்டுக்கு திருஷ்டி படாது. நீயும் நிச்சயமா நிம்மதியா சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ முடியும். எப்பவுமே உன்னுடைய துணை உனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்றாங்கன்றத உன்னால ஏத்துக்க முடியுமா? அதே போல நீயும் இருக்க கத்துக்கோ. உனக்கு பிடிக்காத விஷயங்களை எப்படி நீ செய்ய மாட்டியோ அதே போல உனக்கு பிடிக்காது எனக்கு செய்யாதீங்கன்னு உன்னுடைய துணை உன்கிட்ட சொல்ற விஷயங்களை நீ ஒருபோதும் செய்யவே கூடாது. அவங்களுக்கு பிடிக்கிறத நீ செய்யலைனாலும் பரவாயில்ல, பிடிக்காதத செய்யவே செய்யாத. அப்படி இருந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில சண்டை சச்சரவு இல்லாம நிம்மதியாக இருக்க முடியும். இந்த முருகப்பெருமான் உன்னை தாங்கி பிடிக்கும் தாயாகவும் தூக்கி நிறுத்தக்கூடிய தந்தையாகவும் இருக்கும்போது நீ எப்படி கீழே விழுகுவேன்னு நினைக்கிற? நிச்சயமா நான் உன்னை காப்பாத்திடுறேன். நேத்து வரைக்கும் மரத்துல இருக்கிற வரைக்கும் இலைன்னு சொன்ன அந்த இலைதான் கீழே விழுந்தவனே காஞ்சு சருகாகி கடைசியில குப்பைக்கு போய் சேருது. அதே போலதான் தேவைப்படுற வரைக்கும் உன்னை ஆகா ஓஹோன்னு மனிதன்னு சொல்லி பேசுறவங்க தேவை முடிஞ்ச பிறகு உன்னை தூக்கி குப்பையில எறியவும் தயாராக இருக்காங்க.
எப்பவுமே அடுத்தவனுக்காகவே நீ ஆடி ஓடி உழைக்காம உனக்காகவும் உன் வாழ்க்கைக்காகவும் யோசிக்க பழகு. காலையிலிருந்தே உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தான் இந்த murugan கால் கடுக்க நின்றுக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் என்னை காக்க வைக்காதே என் செல்வமே. உன் விதியை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க நீ இப்போதே என்னை தஞ்சமடைந்து சரணடைந்தினா உன் தலையெழுத்தையே நான் மாற்றி எழுதிடுறேன். விதி உனக்கான கதவை மூடினாலும் இந்த முருகப்பெருமான் உனக்காக கதவை திறந்து உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவேன். எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கையா அன்பா பாசமா இருந்தாதான் அந்த குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இல்லாத இடத்துல வாழ்க்கையே இல்லாம போயிடும். எப்பவுமே அன்பா ஆறுதலா பண்பா பாசமா பேசக்கூடிய ஆளாக நீ இரு. உன் மனசுக்கு ஆறுதலாகவும் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ தளர்ந்து போகாதே. உன் வாழ்க்கைக்கு அவசியமான பொருளாதார தேவைகளை எல்லாம் இந்த murugan நான் கொடுக்கிறேன். நீயும் உன் பொருளாதாரத்தை உயர்த்தணும், வாழ்க்கையில முன்னேறணும் தானே ஓடி ஓடி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க. அதற்கு ஒரு எல்லைக்கோட்டே இல்லாம நீ எப்போதும் வேலை செஞ்சுக்கிட்டும் உழைச்சிக்கிட்டும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உன்னுடைய கால்களும் உறுதிப்படும், உன்னுடைய வாழ்க்கையும் உறுதியாக மாறும். அது மட்டுமல்ல, நீ உழைக்கிறதையும் முயற்சி செய்கிறதையும் பார்த்து நானே உனக்கான செல்வங்களையெல்லாம் அள்ளித் தருவேன். இப்பொழுது நீ படும் கஷ்டம் எல்லாமே நாளைக்கு உன் வாழ்க்கையை அழகாக மாத்துறதுக்காக தான். இன்னைக்கு ஓயாத முயற்சியும் இடைவிடாத உழைப்பையும் செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு நாளையே மிக பெரிய வெற்றியை கொடுக்க போறேன். நீ ஓய்வு பெற்று உட்காரும்போது வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும்னா இன்னைக்கு நீ ஓய்வில்லாம தேவையில்லாத வேலைகளை செய்யாம ஓடி உழைக்க கத்துக்கோ. நீ ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால உனக்கு களைச்சு போயிடுவ, உடம்பு கெட்டு போயிடும்னு நினைக்க வேணாம். உன்னை களைப்பே இல்லாம வழி நடத்த இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே இன்னைக்கு நீ வேலை செய்கிற. இது தப்பே இல்லை. எந்த அளவுக்கு நீ சோர்ந்து போகாம முடங்கி போகாம வேலைகளையும் முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டே இருக்கியோ அந்த அளவுக்கு உன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். சாப்பிடாம தூங்காம ஓடி ஓடி உழைச்சாதான் உடம்பு கெட்டு போயிடுமே தவிர, நித்தமும் சரியான முறையில எல்லா வேலைகளையும் சிறப்பா செய்யும் போது அதன் மூலமா உன் வாழ்க்கையும் மனசும் உடம்பும் கூட நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உன் வாழ்க்கையில நாலு முக்கியமான விஷயங்கள் இருக்கிறத சொல்றேன் கேளு. அன்பும் நேர்மையும் உண்மையும் மரியாதையும் இது எல்லாமே உன் கூட இருந்ததுன்னா, உன்கிட்ட இருந்ததுன்னா இந்த முருகப்பெருமான் நானே உன்னை பின்தொடர்ந்து வருவேன் என் செல்வமே.
எப்பவுமே எல்லார்கிட்டையும் அன்பா பேசு, உண்மையா நடந்துக்கோ. நேர்மையா மரியாதையாக நீ வாழ ஆரம்பிச்சினா யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் இந்த முருகப்பெருமான் நான் வந்து உன்னை உயர்த்தி வைப்பேன். உன்னை தேவையில்லை நினைக்கிற மனிதர்களிடமிருந்து நீ ஒதுங்கியே இரு. அவங்க கிட்ட போய் ஏன் என்னை இப்படி பண்றீங்க, ஏன் என்னை அவமதிக்கிறீங்கன்னு கேட்டீனா வேணும்னே உன்னை காயப்படுத்துறதுக்காகவே ஏதாவது ஒரு குறையையும் குற்றத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா காரணம் கேட்காமலேயே ஒதுங்கி நின்னுடு. இது வரைக்கும் எத்தனையோ துயரங்களை உன் வாழ்க்கையில பார்த்துட்ட, அதோட சேர்ந்து இதுவும் ஒன்று நினச்சிட்டு கடந்து மறந்து வந்துடு. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உனக்கு பொற்காலமாக இருக்கும். நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்னால உன்னை சந்தோஷமாக சிறப்பாக வாழ வைப்பேன். உன்னை பெத்தவங்களையும் நீதான் பார்த்துக்கிற, நீ பெத்த குழந்தைகளையும் நீதான் கவனிக்கிற. ஆனா உனக்காக யோசிக்கவும் உன்னை பார்த்துக்கவும் யாருமே இல்லையேன்னு கவலைப்படாத. இந்த முருகப்பெருமான் உனக்காக நான் இருக்கும்போது நீ கவலைப்படவோ பயப்படவோ கூடாது. உன்னையும் உன் குடும்பத்தையும் சுமந்து உங்களுக்கான விஷயங்களையெல்லாம் நான் செஞ்சு தர்றேன். உன் குடும்பத்தின் சுமைதாங்கியாக இருக்கக்கூடிய நீ ஒருபோதும் கவலைப்படவோ வேதனை அடையவோ கூடாது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி இந்த murugan இப்போதே அருள் செய்கிறேன்.